வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த்து ஓல்டு தமிழில் மொழி பயிற்சி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இலக்கண டாபிக் ஒரு ரெண்டு மூணுன்னா இருக்குது. அந்த புணர்ச்சி யாப்பு ஆல்ரெடி நம்ம எயித்து ஸ்டாண்டர்டில் பார்த்தது அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு அப்புறமா கொடுக்குறேன். ஸோ இது நமக்கு இன்னும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? ஸோ அந்த மொழி பயிற்சி பார்த்துட்டு நம்ம அதை வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? Okay fine. First வந்து மொழி பயிற்சியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வாக்கிய வகைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ வாக்கிய வகைகள் வந்து செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியம், செய்தி வாக்கியம், கலவை வாக்கியம், தனி வாக்கியம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் வரப்போகுது. ஸோ செய்வினை செயப்பாட்டு வினை அப்படிங்கிறது new old I mean new புக்லேயே வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க நைன்த்து புக்கில். ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிறத விடவும் இன்னும் தெளிவாக இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா already eighth two thousand five edition வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அது போக நியூ சிறப்பு தமிழ் புக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் ஓல்டு சிறப்பு தமிழ்லையுமே இலக்கணம் முடிச்சு கொடுத்துருக்கேன். டுவெல்த்து புக் பேக் கொஷின் இலக்கணத்தில் உள்ளது போட்டாச்சு. அண்ட் லெவன்த்து மட்டும் ஆக்சுவலாக நிறைய போட்டிருப்பேன். அண்டு சிலது வந்து வித் கரெக்ட் ஆன்சரோட அதுவும் சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஃபைன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்கள். பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பெற்றார். இதை வந்து செய்வினை வாக்கியம், இது வந்து செய்வினை வாக்கியம். ஓகேவா? இதை வந்து செயப்பாட்டு வினை இதை வந்து நம்ம மாற்றணும். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா இதில் பாரதிதாசன் அப்படிங்கிறது எழுவாய். ஓகேவா? நமக்கு தெரியும் பெயர்ச்சொல் அப்படிங்கிறது தான் எழுவாய்ன்னு சொல்லுவோம். ஸோ பாண்டியன் பரிசு அப்படிங்கிறது தான் செய்யப்படு பொருள். அவர் வந்து செய்கிற ஒரு விஷயம் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த பாண்டியன் பரிசு. ஸோ அதை பாடினார் அப்படிங்கிறது செய்வினை. ஓகேவா? ஸோ இதை வந்து செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாற்றுதல் அப்படின்னா எப்படின்னா பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம பார்க்கலாம் ஆள் அப்படிங்கிற ஒன்று சேர்த்துருப்போம். அண்ட் பாடப்பட்டது, பட்டது அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதுதான் அந்த சர்டைன் கண்டிஷன்ஸ் மூலமாக அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதை பாருங்கள், செய்வினை வாக்கியத்தின் எழுவாயை, அதாவது பாரதிதாசன் அப்படிங்கிறத செய்யப்படு பொருளாக மாற்றணும் அப்படின்னா அது கூட என்ன சேர்க்கணும்னா மூன்றாம் வேற்றுமை உருபை சேர்க்கணும். ஸோ நமக்கு தெரியும் இரண்டாம் வேற்றுமை உருபு அப்படிங்கிறது ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல். ஓகேவா? நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐயால் கு இன்னது கண் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதில் இந்த மூன்றாம் வேற்றுமை உருபை சேர்த்து மூன்றாம் வேற்றுமை கருத்தாவாக அதை மாற்றணும். ஸோ பாரதிதாசனுக்கு கூட ஆல் பாரதிதாசனால் அப்படின்னு சேர்த்தும் போது அது மூன்றாம் வேற்றுமை உருபை சேர்ந்த ஒரு கருத்தாவாக மாறிடுது. அதே போல் செய்வினை வாக்கியத்தை செய்யப்படு பொருளை எழுவாயாக மாற்றணும். ஸோ பாண்டியன் பரிசு அப்படிங்கிறது இதை வந்து நம்ம ஆல்ரெடி எப்படி இருக்கும் அப்படின்னா பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார் அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லையா? பாண்டியன் பரிசை அதை வந்து எழுவாயாக மாற்றணும், பாண்டியன் பரிசு அப்படின்னு சொல்லி மாற்றணும். அதே போல் செய்வினை பகுதியுடன் படு எனும் செயப்படு பொருளை சேர்த்து அதோட துணை வினை என்னன்னு பாருங்கள், பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி சேர்க்க வேண்டும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ பாடப்பட்டதுன்னு சேர்க்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது அதுதான். அப்போ பாரதிதாஸ் பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது அப்படிங்கிற க அந்த இது வந்து எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுல. அந்த பான் பாரதிதாசன் அப்படின்னு ஆல்ரெடி இருக்கிறதுக்கு கூட நம்ம வந்து என்ன சேர்க்கணும், அந்த ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபை சேர்க்கணும். பாண்டியன் பரிசை அப்படின்னு சொல்லி இருக்கிறத பாண்டியன் பரிசு அப்படின்னு ஒரு எழுவாயாக மாற்றிடணும். செயப்படு பொருளை வந்து நம்ம வந்து துணை வினையை பாடப்பட்டது படு அப்படிங்கிற ஒரு செய்வினை பகுதியை வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக செயப்பாட்டு வினை பொருளாக மாறிடும். ஓகேவா? இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அமைச்சர் விருந்து விருது வழங்கினார் அப்படிங்கிறது. அப்போ விருது அமைச்சரால், அப்போ ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ப்போம். விருது அமைச்சரால் வழங்கப்பட்டது செயப்பாட்டு வினை. என்றென்றும் நிலைத்து நிற்கும் இலக்கியங்கள் பாரதியாரால் பாடப்பட்டுள்ளன அப்படிங்கிறது. ஸோ இங்கே பாரதியாரால் அப்படின்னு இருக்குது. அப்போ இது வந்து கன்ஃபார்ம் செயப்பா செயப்பாட்டு வினை. அப்போ இதை செய்வினையாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? பாரதியார் இந்த ஆள் அப்படிங்கிறத நம்ம இந்த இப்படி இருக்கிற ஒரு வேர்டை வந்து ஒரு எழுவாயாக மாற்றணும். ஓகேவா? பாரதியார் என்றென்றும் நிலைத்து நிற்கும் இலக்கியங்களை பாடியுள்ளார் அப்படிங்கிறது தான் செய்வினை. ஸோ ஆல்ரெடி அந்த நியூ புக்கில் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ணுங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் அந்த இருக்கும். அந்த ஒன் இயரில் கேட்டது ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஷின்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதில் இந்த செய்வினை செயப்பாட்டு வினை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நிறைய இருக்கும். அது ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த நியூ புக்கில் ஒரு டேப்லர் காலம் கொடுத்து கொடுத்துருப்பாங்க நைன்த்து புக்கில். ஸோ அந்த டேப் டேப்லர் காலத்தை அப்படியே கண்ணை மூடிட்டு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே புக்கில் உள்ளது மாறாமல் தான் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதையும் பார்த்து இந்த ஓல்டு புக்கையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி இந்த கான்செப்டையும் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா எங்கேருந்து கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது நேர்கூற்று அயற்கூற்று வாக்கியங்கள். ஆசிரியர் வேலா இலக்கணத்தை நன்றாக படி என்று கூறினார். இது நேர்கூற்று வாக்கியம். ஸோ நம்ம எயித்து பார்க்கும்போதே இதெல்லாம் பார்த்துருப்போம், அந்த கண்டிஷன்ஸ் என்ன, ஸோ அதை எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது. அப்போ இதை வந்து நேர்கூற்று வாக்கியம்னா என்ன, ஒருத்தர் சொல்கிறத அப்படியே சொல்கிற மாதிரியே நம்ம சொல்கிறது, அதுதான் நேர்கூற்று வாக்கியம். ஒன்றும் இல்லை, ஆசிரியர் வேலா இலக்கணத்தை படி அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு அவர் சொன்ன மாதிரியே நம்ம சொல்கிறோம். இதே அயற்கூற்று அப்படின்னு சொல்லும்போது எப்படி சொல்லணும், இலக்கணத்தை நன்கு படிக்குமாறு வேலனிடம் ஆசிரியர் கூறினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவர் சொன்ன மாதிரியே சொல்ல மாட்டோம், அதை ஒரு சென்டென்ஸாக மாற்றி நம்ம சொல்லிடுவோம். ஓகே, இதுதான் அயற்கூற்று நேர்கூற்று அப்படிங்கிறது. அடுத்தது இதில் இந்த லைன் நல்லா பார்த்துக்கோங்க.
அயற்கூற்று வாக்கியம் ஒருவர் முன்னிலையாய் நேரில் கூறியதை படர்க்கையில் எடுத்துரைப்பது தான் அயற்கூற்று அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போ முன்னிலை விழிப்பெயர் விழிப்பெயரை படர்க்கை பெயராக மாற்றணும். வேலா அப்படின்னு இருக்கிறத வேலன்னு மாற்றணும், நேர்கூற்று அயற்கூற்றாக மாற்றணும்னா. அதே மாதிரி ஏவல் வினையை வினையெச்சமாக மாற்றணும். படி அப்படின்னு இருக்கிறத படிக்குமாறு அப்படின்னு மாற்றுவோம். நேர்கூற்று கூறியவரையும் வாக்கியத்தில் இணைத்து கொள்ள வேண்டும். இலக்கணத்தை படிக்குமாறு வேலனிடம் ஆசினி ஆசிரியர் கூறினார். அப்படிதான் இது வந்து கன்வெர்ட் ஆகுது. ஓகே, அடுத்து பாருங்க, நான் திருக்குறளை கற்றேன் வாழ்வில் உயர்ந்தேன் என்று தலைவர் கூறினார். இது வந்து நேர்கூற்று. ஸோ இதை அயற்கூற்றாக மாற்றும் போது என்ன சொல்லணும்? தலைவர் தாம் திருக்குறளை கற்று வாழ்வில் உயர்ந்ததாக கூறினார் அப்படின்னு. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு சென்டென்ஸ்க்கும் வித்தியாசம் தெரியுது இல்லையா? இது அவர் சொன்னதை சொன்ன மாதிரியே சொல்லியிருக்கோம், அதனால நேர்கூற்று. இது வந்து ஒரு படர்க்கை பொருளை வச்சு சொல்லியிருக்கிறோம், அதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கோம்னு வைங்களேன். ஸோ அப்படி சொல்கிறது அயற்கூற்று. நம்பி எழிலிடம் தானும் அவன் கருத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்படுவதாக கூறினான். ஸோ இது வந்து அயற்கூற்று. அப்போ இதை நேர்கூற்றாக மாற்றணும்னா அது அவன் சொன்ன மாதிரியே சொல்லணும் இல்லையா? நம்பி எழிலிடம் நானும் உனது கருத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று கூறினான். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது உரையாடல் செய்தி வாக்கிய மாற்றம். ஸோ இது வந்து ஒரு உரையாடல் வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இரும்பொறை இரும்பொறை என்ன சொல்கிறாரு? தூதுவ கழுமலத்தில் சோழன் குறித்த நாளுக்கு முன்னரே படையுடன் காத்திருப்பார் என்று சொல் அப்படின்னு இரும்பொறை சொல்கிறாரு. ஸோ இதை வந்து நம்ம செய்தி வாக்கியமாக மாற்றணும்னா, இரும்பொறை தூதனிடம் சோழன் குறித்த நாளுக்கு முன்னாகவே தான் கழுமலத்தில் காத்திருக்க போவதை தெரிவிக்குமாறு கூறினான். ஸோ ஒரு சென்டென்ஸாக மாற்றி சொல்லிட்டோம். இதே செய்தி வாக்கியத்தை ஒரு உரையாடலாக மாற்றணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், செய்தி வாக்கியம் கொடுத்துருக்காங்க. செங்கணான் இரும்பொறையுடன் பேரார்வத்துடன் வரவேற்க வேண்டிய அவரை கை கால்களில் தலையுடன் வரவேற்பதற்கு தான் வருந்துவதாக கூறினான். ஸோ இதை செங்கணான் சொல்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இரும்பொறையே பேரார்வத்துடன் வரவேற்க வேண்டிய உம்மை கால்களில் தலையுடன் வரவேற்பதற்கு யாம் வருந்துகின்றோம். தலை அப்படின்னா அந்த கட்டப்பட்டு இருக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ அப்படி சொல்கிறது தான். அப்போ இது வந்து என்னவா மாற்றிருக்காங்க? ஒரு செய்தி வாக்கியத்தை ஒரு உரையாடல் வாக்கியமாக மாற்றப்பட்டிருக்குது. ஓகேவா? ஸோ இது புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த பயிற்சி பாருங்கள். கீழ் வருவனவற்றை செயப்பாட்டு வாக்கியங்களாக செயப்பாட்டு வினை வாக்கியங்களாக மாற்றுக. பாண்டியன் கதவை தட்டினான். ஸோ இதை மாற்றும் போது நம்ம என்ன பண்ணணும்? கதவு பாண்டியனால் தட்டப்பட்டது. அந்த மூன்றாம் வேற்றுமை உருபை சேர்த்து இந்த கதவை அப்படின்னு இருக்கிறத கதவு அப்படின்னு மாற்றணும், தட்டினான். ஓகே, அடுத்தது மூவர் தேவாரத்தை இயற்றினர். தேவாரம் மூவரால் இயற்றப்பட்டது. ஓகே, அரசன் பரிசில் வழங்கினான். பரிசு அரசனால் வழங்கப்பட்டது. மக்கள் நாடகம் பார்த்தனர். நாடகம் மக்களால் பார்க்கப்பட்டது.
நான் பாட்டு பாடினேன், பாட்டு என்னால் பாடப்பட்டது. ஓகேவா? ஸோ இதே கொஷின்ஸ் வந்து அப்படியே கேட்கலாம், நிறைய சான்சஸ் இருக்குது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது, கீழ் வருவனவற்றை செய்வினை வாக்கியமாக மாற்றணும். பாடல் என்னால் இயற்றப்பட்டது, நான் பாடல் இயற்றினேன். ஸோ சேம் இதே தான். உழவனால் நெற்பயிர் வளர்க்கப்பட்டது, நெற்பயிரை உழவர் வளர்த்தார். கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது, கரிகாலன் கல்லணையை கட்டினான். ஓகேவா? ஸோ இந்த எழுவாயை வந்து நம்ம அந்த இரண்டாம் வேற்றுமை உருவை சேர்த்து சொல்லணும். சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார். சோழன் சேக்கிழா சாரி சோழன் சேக்கிழாரை வரவேற்றார். ஓகேவா? செயற்கைக்கோள் இந்திய அறிஞர்களால் செலுத்தப்பட்டது. இந்திய அறிவியல் அறிஞர்கள் செயற்கைக்கோளை செலுத்தினர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். காம்ப்ளிகேட்டெல்லாம் பண்ணிக்காதுங்க, ஜஸ்ட் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது, கீழே கொடுக்கப்பட்டுள்ள நேர்கூற்று வாக்கியங்களை அயற்கூற்றாக மாற்றுக. நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று மணிமொழி கூறினாள். அப்போ இதை வந்து அயற்கூற்றா, அதாவது படற்கை பொருளில் நம்ம சொல்லணும். மணிமொழி தான் மனம் திறந்து பேசுவதாக கூறினாள். நான் அப்படிங்கிறத தான் அப்படின்னு சொல்லி மாற்றிடணும். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்தது, பிறப்பு வள்ளுவர் மக்களை நோக்கி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றார். ஸோ பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவர் மக்களை நோக்கி கூறினார். அப்படி நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். கல்வி எவராலும் அழிக்க முடியாத செல்வம் என்று சொற்பொழிவாளர் கூறினார். சொற்பொழிவாளர் கல்வி யா எவராலும் அழிக்க முடியாத செல்வம் என கூறினார் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கணும். கண்ணன் இன்றி என்னால் வர முடியாது என்று தன் நண்பனிடம் கூறினான். தன்னால் என்னால் அப்படிங்கிறத தன்னால் வர முடியாது என கண்ணன் தன் நண்பனிடம் கூறினான். தமிழ் என் தாய் என்கிறார் பாரதிதாசன். பாரதிதாசன் தமிழை தன் தாய் என்கிறார். ஓகேவா? இப்போ நேர்கூற்று வாக்கியங்களாக மாற்றணும். அயற்கூற்றாக இருக்கிறத நேர்கூற்று வாக்கியமாக. நான் முயற்சி செய்தால் முன்னுக்கு வருவது உறுதி என என் தாயார் என்னிடம் கூறினார். அப்போ தாயார் நீ முயற்சி செய்தால் முன்னுக்கு வருவது உறுதி என கூறினார். ஓகே, என் தாயார் நீ முயற்சி செய்தால் முன்னுக்கு வருவது உறுதி என கூறினார். அவ்வளோதான். அதை அவங்க சொன்ன மாதிரியே சொல்லணும். கலைவாணி தொல்காப்பியம் வாங்கி வருமாறு தன் தம்பியிடம் கூறினார். கலைவாணி தம்பி தொல்காப்பியம் வாங்கி வா என்று கூறினார். ஓகே, கண்ணகி வாயிலிற் காத்திருப்பதற்காக காத்திருப்பதாக காவலன் மன்னனிடம் கூறினான். காவலன் மன்னா கண்ணகி வாயிலில் காத்திருக்கிறாள் என்று கூறினான். நாடி வந்த காரணத்தை தெரிவிக்குமாறு புலவரை பாரிவள்ளல் கேட்டார். பாரிவள்ளல் புலவரே தாங்கள் நாடி வந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார்னு சொல்லணும். தான் வகுப்பில் முதற் பரிசு பெற்றதாக ஆதிரை கூறினாள். ஆதிரை நான் வகுப்பில் முதற் பரிசு பெற்றேன் என்று கூறினாள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, கீழ்வரும் உரையாடல் தொடரை செய்தி வாக்கியமாக மாற்றணும். ஸோ இதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. நான் ஒன்று சொல்கிறேன் அண்ட் ஒன்று வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செங்கணன் அருந்திரள் கொண்ட அமைச்சரை ஐம்பெரும் குழுவினரும் என் பேராயத்தினரும் எமது எண்ணத்தை அறிவரோ அப்படின்னு சொல்லி சொன்னதாக உரையாடல். அப்போ இதை எப்படி எழுதணும் அப்படின்னா, அருந்திரள் கொண்ட அமைச்சரே அம் ஐ சாரி அமைச்சரிடம், ஓகேவா, அமைச்சரிடம் செங்கணனான் ஐம்பெரும் குழுவினரும் என் பெயர் என் பேராயத்தாரும் அவனது எண்ணத்தை அறிகின்றனரா என்று கேட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, இப்போ இதை வந்து நீங்கள் மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம். ஸோ இது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். இதில் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ம் ஆல்ரெடி பார்த்ததே தான் கொடுத்துருப்பாங்க. கண்ணன் விரைந்து சென்றான், அவன் குறித்த பேருந்தில் ஏறினான், அவன் ஊருக்கு சென்றான். ஸோ இதை வந்து கலவை வாக்கியமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. கண்ணன் விரைந்து சென்றதால் குறித்த பேருந்தில் ஏறினான், அதனால் அவன் ஊருக்கு சென்றான். இதுதான் கலவை வாக்கியம். ஸோ இதை வந்து தனி வாக்கியமாக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சி சிவந்தியப்பன் கையூட்டு வாங்கியதால் வாழ்க்கையில் துன்புற்றான். இது வந்து ஒரு கலவை வாக்கியம். இதை தனி வாக்கியமாக மாற்றணும். அப்போது தனி வாக்கியமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? சிவந்தியப்பன் கையூட்டு வாங்கினான், சிவந்தியப்பன் வாழ்க்கையில் துன்புற்றான். ஸோ அந்த ஒரே சென்டென்ஸாக இருக்கிறத ரெண்டாக பிரித்து ரெண்டுலேயுமே எழுவாயை தூக்கி சொருகிடணும், அவ்வளோதான். அடுத்தது மழை பெய்ததால் வைகையில் வெள்ளம் வந்தது. ஸோ இதை வந்து தொடர் வாக்கியமாக மாற்றணும் அப்படின்னா மழை பெய்தது, வைகையில் வெள்ளம் வந்தது. ஓகே, அடுத்தது பெருங்காற்று வீசியது, மரங்கள் விழுந்தன. இது தொடர் வாக்கியமாக இருக்குது, அதை கலவை வாக்கியமாக மாற்றணும். அப்போ பெருங்காற்று வீசியதால் மரங்கள் விழுந்தன. செங்குட்டுவன் அயராது படித்ததால் தேர்வில் உயர்ந்த மதிப்பெண் பெற்றான். ஸோ இதை தனி வாக்கியமாக மாற்றணும்னா செங்குட்டுவன் அயராது படித்தான், செங்குட்டுவன் தேர்வில் உயர்ந்த மதிப்பெண் பெற்றான். ஸோ ரெண்டு சென்டென்ஸாக தனியாக போட்டாச்சு. அண்ணனும் நீயும் கலந்து பேசி வருவதை அறிந்து மகிழ்ந்தேன். ஸோ தொடர் வாக்கியமாக மாற்றணும்னா அண்ணனும் நீயும் கலந்து பேசி வருவ வருவதால் வருவத வருவதை அறிந்ததால் மகிழ்ந்தேன், அறிந்ததால் அப்படிங்கிறத சேர்த்துக்கோங்க. கோவிந்தன் குழல் ஊதினான், கறவைகள் அவனை பின்தொடர்ந்தன. ஸோ இதை கலவை வாக்கியமாக மாற்றணும்னா கோவிந்தன் குழல் ஊதியதால் கறவைகள் அவனை பின்தொடர்ந்தன. ஓகே, ஸோ இன்னும் ஒரு மூணு கொஷின் இருக்குது, இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த பிடிஎஃப் ஆல்ரெடி நான் டெலகிராமில் கொடுத்துருக்கேன். அகெயின் பிடிஎஃப் பிடிஎஃப் கேட்காதுங்க, ஆல்ரெடி கொடுத்துட்டேன். டெலகிராமில் நம்ம சேனலில் போயிட்டு ஃபைல்ஸில் ஸ்டாண்டர்ட் நைன்த் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ண, ஒன்றும் இல்லை, எஸ்டிடி அப்படின்னு போட்டிங்க அப்படின்னாலே அது வந்துடும். ஓகே, அதை டவுன்லோட் பண்ணி இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பிற வாக்கிய வகைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பொன்னி இன்னிசை பாடினாள் அப்படிங்கிறது என்ன வாக்கியம்? செய்தி வாக்கியம். ஸோ இதுதான் நமக்கு எக்ஸாமில் இப்படி தான் கேட்பாங்க. ஒரு சென்டென்ஸை கொடுத்து இதில் இது வந்து செய் என்ன வாக்கிய வகை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. செய்தி வாக்கியமா, விளைவு வாக்கியமா, ஸோ அந்த மாதிரி கேட்பாங்க. ஓகே, இப்போ பாரு, நீ நன்றாக படி. ஸோ இது வந்து ஒரு கட்டளை வாக்கியம். அப்போ கட்டளை வாக்கியம்னா அதோட பெயர் என்ன அப்படின்னா விளைவு வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ விளைவு வாக்கியம் அப்படிங்கிற டவுட் எல்லாருக்கும் இருந்திருக்கும். விளைவு வாக்கியம்னா ஒன்றும் இல்லை, கட்டளை பொருளில் இருக்கக்கூடிய ஒரு வாக்கியம் தான் விளைவு வாக்கியம். தமிழ் இயக்கம் நூலை இயற்றியவர் யார்? ஸோ இங்கே கொஷின் மார்க் வந்துருச்சு, ஈஸியாக போட்டுடலாம், வினா வாக்கியம்.
என்னே தமிழின் இனிமை. ஸோ இங்கே வந்து எக்ஸ்கிளமேட்ரி ஆச்சரியக்குறி உணர்ச்சி வாக்கியம். செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான். ஸோ அவன் வந்து வாங்கினான், அவன் அவன் செஞ்சதை சொல்லியிருக்காங்க அப்படியே. ஸோ இது வந்து தன்வினை வாக்கியம். ஸோ செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான், இது வந்து பிறவினை வாக்கியம். நான் இலக்கணம் படித்தேன், அப்போ நான் படித்தேன், இது வந்து என்ன சொல்ல உடன்பாட்டு வாக்கியம். ஓகேவா? நான் பொய் பேசேன் அப்படிங்கிறது எதிர்மறை வாக்கியம். ஓகே, நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறது எதிர்மறை வாக்கியம். ஸோ இந்த ரெண்டு சென்டென்ஸையும் நல்லா பார்த்துக்கோங்க. அந்த ஒரு டக்குன்னு நம்ம பார்க்கும்போது அதை வந்து செய்வினை வாக்கிய சாரி ஐ மீன் தன்வினை வாக்கியம் அப்படின்னு போட்டுருவோம். பட் அது வந்து உடன்பாட்டு வினை. ஓகேவா? ஸோ இது வந்து அப்படியே கேட்கலாம். இந்த ரெண்டு சென்டென்ஸும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது வாக்கிய மாற்றம். ஸோ என்னே குறிஞ்சி தேனின் சுவை, இதை செய்தி வாக்கியமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி தேன் மிகவும் சுவையானது. ஓகே, அடுத்தது முயன்றால் முடியாதது உண்டோ. ஸோ முயன்றால் முடியாதது இல்லை, அல்லது முயன்றால் அனைத்தும் முடியும். இதான் செய்தி வாக்கியமாக மாற்றிருக்கோம். மண்ணாசை இல்லோர் மாநிலத்தில் இல்லை. ஸோ இதை வினா வாக்கியமாக மாற்றணும்னா மண்ணாசை இல்லாதோர் மாநிலத்தில் இல்லையோ அப்படின்னு சொல்லி மாற்றணும். ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், வினா கேட்டுள்ளவாறு வாக்கியங்களை மாற்றுக. இது வந்து ஜஸ்ட் ஓகே நானே சொல்கிறேன். தமிழின் இனிமையை அனைவரும் அறிவரோ. ஓகேவா? ஈஸி தான். அறிஞர் அண்ணா மறைந்து விட்டார். ஸோ ஐயஹோ அறிஞர் அண்ணா மறைந்து விட்டார்னு ஒரு ஆச் இது வந்து போட்டுக்கணும். முதியோர்களை அவமதிக்கக்கூடாது. ஸோ முதியோர்களை அவமதிக்காதே அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை வாக்கியமாக மாற்றிடலாம். கயல்விழி திருக்குறள் பயின்றாள். அப்போ இது தன்வினை இருக்குது. ஸோ இதை பிறவினையாக மாற்றோம்னா பயிற்றுவித்தாள். தாய் குழந்தைக்கு சொற்களை கற்பிவித்தாள். ஸோ தாய் குழந்தைக்கு சொற்களை கற்பித்தாள் அப்படின்னு வரணும். ஊக்கமுடையார் உயர்வர், ஊக்கம் இல்லாதவர் தாழ்வர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இசைக்கு மயங்கா உயிர்கள் இல்லை. இதை உடன்பாட்டு வாக்கியமாக மாற்றணும். அப்போ இசைக்கு அனைத்து உயிர்களும் மயங்கும். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்தது தொடர்களை வாக்கியலாம் வாக்கியத்தில் அமைத்து எழுதுதல். இது என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மரபு தொடர் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க, நம்ம அதை சென்டென்ஸ் பண்ணணும். ஓகே, இந்திய நாட்டு மக்களாகிய நாம் அரசின் சட்ட திசங் திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். நாம் கற்பனவற்றை ஐயன் திரிபற கற்க வேண்டும். அப்போ ஐயன் திரிபற அப்படின்னா தெளிவர கற்கிறது தான். அண்ணா ஈடிணையற்ற சொற்பொழிவாளர். கனிமொழி ஊனுரைக்கமின்றி படித்ததால் ஊனுறக்கமின்றி படித்ததால் மாநில முதலிடம் பெற்றாள். மூவேந்தரும் செந்தமிழை சீராட்டி பாராட்டி வளர்த்தனர். ஸோ இதே மாதிரி இங்கே இருக்கிறதையும் எடுத்தெழுத சொல்லியிருக்காங்க. மரபு தொடர்களை வாக்கியத்தில் அமைத்தல். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அதோட பொருள், அந்த மரபு தொடரோட பொருள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அப்போது இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதுக்கு வந்து நமக்கு சில வேர்ட்ஸ் வந்து கொடுத்து அதோட மீனிங் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா அவலை நினைத்து உரலை இடித்தல், ஒன்றை எண்ணி மற்றொன்றை செய்தல், அதுதான் அதோட பொருள். எடுப்பார் கைப்பிள்ளை, யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடப்பவன். ஸோ இது எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா இந்த ரைட் சைடு இருக்கிறத கொடுத்து லெஃப்ட் சைடு இருக்கிறத ஆப்ஷனில் வைப்பாங்க. ஸோ அப்படி தான் ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. படித்தது அப்படியே வாழ்வுக்கு பயன்படாது அப்படிங்கிறது தான் இதோட பொருள். ஆணை கிடைத்து விட்டது அப்படின்னா ஓலை வந்து விட்டது. சீட்டு கிழிந்து விட்டது அப்படின்னா வேலை போய்விட்டது. ஓகேவா? கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதான். கயிறு திரிக்கிறான் அப்படின்னா இல்லாததை சொல்கிறான் அப்படிங்கிறது. தாளம் போடுகிறான், துன்பப்படுகிறான். ஸோ இது ஆல்ரெடி வந்து நம்ம அந்த லெவன்த்தில் மொழிவளம் இருக்கும், அதோட ஆன்சர்ஸ் வந்து ஆல்ரெடி நான் கொடுத்துருப்பேன், பிடிஎஃபாகவே கொடுத்துருப்பேன். ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் இதில் கவர் ஆகுது. ஓகே, பஞ்சாய் பறக்கிறான் அப்படின்னா பொருளின்றி அலைகிறான். எப்படி? பொருளின்றி அலைகிறான், ரொம்ப முக்கியமானது. கங்கு கரை இல்லை அப்படின்னா எல்லை இல்லை. கொடி கட்டி பறத்தல், தனி புகழோடு வாழ்தல். கோயில் பெருச்சாளினா பொது சொத்தை திருடி தின்பவன். சங்க பலகை அப்படிங்கிறது விரிந்து அனைவருக்கும் இடம் கொடுப்பது. புத்தக பூச்சி அப்படின்னா உலக அறிவின்றி நூலறிவு மட்டும் உள்ளவன். ஓகேவா? இது தெரியும் இல்லையா, இந்த புத்தக பூச்சி, அப்புறம் வந்து கிணற்று தவளை, ஸோ அந்த குண்டு சட்டிக்குள்ளே குண்டு சட்டிக்குள்ளே கு குதிரை ஓட்டுறதுன்னு சொல்கிறது. ஸோ அது எல்லாத்துக்குமே இந்த உலக அறிவின்றி இருத்தல் அப்படிங்கிறது தான். மதில் மேல் பூனை நிச்சயம் இல்லாத நிலை. ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதுக்கு ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப க்ளோஸாக ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து இதுக்கு ஆன்சராக வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்குற மாதிரி ஆப்ஷன்ஸ் வைப்பாங்க. கரெக்ட் ஆன்சர் ஒன்று, இன்னொன்று கிட்டத்தட்ட நமக்கு மேட்ச் ஆகும். நமக்கு என்ன தோணும் அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் அந்த கிட்டத்தட்ட மேட்ச் ஆகிறது தான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரியே தோணும். ஓகே, அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எக்ஸாக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் கரெக்டாக அந்த நேரத்தில் போட முடியும். மலையேறி விட்டது அப்படின்னா பழைய பழக்கம் மறைந்து விட்டது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படிங்கிற எண்ணம் மலையேறி விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மனப்பால் குடித்தல்னா கற்பனை செய்தல். முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை இல்லைன்னா ஏமாற்றுதல். ஓகேவா? முதல்ல எங்கேயாவது கண்ணீர் விடுமா? அதுதான். ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. ஓகே, ஸோ ஆகாய தாமரைன்னு ஒன்று கிடையாது. பட் நம்ம வந்து யூஸ்வலாக எல்லாத்துலேயுமே அதை யூஸ் பண்ணுவோம். ஆகாய தாமரை அப்படிங்கிறது ஒரு பாடலாகட்டும் கவிதையாகட்டும் அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது தான். பட் அது வந்து ஒரு இல்லாத ஒன்று, அதுதான். நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டுகள். மருத்துவக் கல்லூரியில் படிக்க இடம்பெறுவது கிள்ளுக்கீரையான விஷயம். ஸோ கிள்ளுக்கீரையானது கிள்ளுக்கீரையான செயல் அன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிள்ளுக்கீரை அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அடுத்தது பாருங்கள், சீட்டு கிழிக்கப்பட்டது. வளவன் திரைப்படத்துறையில் கொடி கட்டி பறக்கிறான்.
பரிசு சீட்டில் தன் செல்வத்தை எல்லாம் இழந்த சோமு தற்போது உணவுக்கே தாளம் போடுகிறான் தாளம் போடுகிறான். திருடியதற்காக காவலரிடம் சிக்கிக்கொண்ட அந்த பெண் தப்பிப்பதாக கருதி தப்பிக்க கருதி முதலை கண்ணீர் வடித்தாள். அதான் பொய்யழுகை, இல்லை அவங்களை ஏமாத்துறதுக்காக கண்ணீர் வடித்தாள் அப்படிங்கிறது. அடுத்தது பழமொழிகளை வாக்கியத்தில் அமைத்தல். கோழி மிதித்து குஞ்சு முடமாகாது என்றது போல் ஆசிரியர் தண்டிப்பதால் மாணவர்கள் கெட்டுப்போவதில்லை. மூடருக்கு எவ்வளவு அறிவுரை கூறினாலும் நாய்வாலை நிமித்த முடியாதது போல அவன் மனம் திருந்த மாட்டான். நாய்வாலை நிமித்த முடியாதது அப்படின்னா மனம் திருந்தாத நிலை. இளமையில் கற்பது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வதற்கு. ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளல் அப்படின்னா அந்த யூஸ் பயன்படுத்துதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முடியிறப்பவே பயன்படுத்துதல். குரைக்கின்ற நாய் கடிக்காது என்பது போல வாய்ச்சொல் வீரரான சுப்பன் செயலாற்றல் திறனின்றி வாழ்ந்தான். அப்போ குரைக்கின்ற நாய் கடிக்காதுன்னா செயலாற்றல் திறன் இன்றி வாழ்வது. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிறதுக்கு ஸோ என எண்ணி சொந்த நாட்டில் வேலையை விட்டு அயல் நாடு சென்ற குமரன் அங்கும் வேலையின்றி திரும்பினான். ஸோ இப்போ இங்கே தான் வேலை இல்லைன்னு நினச்சா அங்கேயும் இல்லை, அதுதான் இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஸோ கீழ்வரும் பழமொழிகளை வாக்கியத்தில் அமைத்தெழுதுக. இது பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? சென்டென்ஸில் அமைச்சு சப்போஸ் தெரியலன்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதில் மேக்ஸிமம் நிறைய நம்ம பார்த்துருப்போம் ஆல்ரெடி அந்த லெவன்த்து புக்கு மொழி வளத்தில். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது உவமைகளை வாக்கியத்தில் அமைத்து எழுதுதல். பகலவனை கண்ட பனி போல் ஆயிற்று மேகலையின் மனக்கவலை. திருக்குறளின் மாட்சி குன்றிலிட்ட விளக்காக உலக நாடுகளுக்கு பெருகி வருகிறது. வேளாண்மைக்கு நீர் பற்றாக்குறையால் காய்ந்துவிட்ட நெற்பயிர்களை கண்ணுற்ற உழவன் இலவு காத்த கிளி போலானான். அப்போ இலவு காத்த கிளி அப்படின்னா இல்லாத ஒன்றை சே இல்லாத ஒன்றுக்காக சும்மா காத்துட்ருக்கிறது அப்படிங்கிறது தான். சாலை நேர்ச்சி, நேர்ச்சின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், விபத்து. உயிரிழந்த தன் மகனின் உடலை கண்ட தாய் அனவில் விழுந்த புழு போல துடித்தாள். தமிழை பழித்து கூறிய சொற்கள் என் காதுகளில் ஈயத்தை காற்றி ஊற்றியது போல் இருந்தது. ஓகேவா? ஸோ சேம் பசுமரத்தாணி போல் அப்படின்னு சொன்னால் அந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது, வலிமையானது, வலிமையாக பதியக்கூடியது. மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா ஒரு வேகமாக போகிறது, தங்கு தடையின்றி போகிறது. ஓகே. அடியற்ற மரம் போல் அப்படின்னா பற்றின்மை சொல்லலாம். கல்மேல் எழுத்து போல் அப்படின்னா நிலைத்திருத்தல். நகமும் சதையும் போல் அப்படின்னா நட்பு, ஒற்றுமை. ஓகே, நட்பு தான் கரெக்டாக இருக்கும், நகமும் சதையும். அடுத்தது காட்டும் பளிங்கு போல். ஸோ இது வந்து கண்ணாடி அந்த மாதிரிப்பட்டது. அத்தி பூத்தார் போல் அப்படின்னா அதிசயமானது. இடியோசை கேட்ட நாகம் போல் அப்படின்னா ஸோ பயப்படுதல். ஸோ மழை காணா பயிர் போல வருத்தப்படுதல், வேலியே பயிரை மைந் மேய்ந்தது போல பாதுகாப்பின்மை, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல வாய்ப்பு, சேற்றில் முளைத்த செந்தாமரை போல. ஸோ இது வந்து அந்த இடத்துக்கேற்ற மாதிரி இருக்கக்கூடியது. உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னா வெளிப்படைத்தன்மை, விழலுக்கிரைத்த நீர் பயனி பயனில்லாமை, குரங்கு கைப்பட்ட பூமாலை இதுவும் துன்பத்தை குறிக்கக்கூடியதுதான். பிஞ்சிலே பழுத்த பழம் போல. ஸோ இது வந்து காலம் முன்கூட்டியே நிகழ்வதை குறிக்கக்கூடியது. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் இருக்கட்டு. அடுத்த தொகை சொற்களை விரித்தெழுதுகள் அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் இதே போல் இந்த இது வந்து ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் இது தெரியலன்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். அண்டு வீடியோஸ் நிறைய வியூ ஐ மீன் நிறைய பேர் பார்க்குறீங்க. அண்டு வீடியோஸ் ஆக்சுவலாக கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால தான் வந்து வீடியோஸ் கன்டினியூஸாக கொடுக்க முடியல. ஓகேவா? ஸோ கொடுக்க கண்டிப்பாக இனிமேல் ரெகுலராக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே ஃபைன், நல்லா படிங்க. ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.